ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பாரதி. எனக்கு பிடிச்ச கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற கதை பசி. வயிறார சாப்பிட்டு இன்றோடு மூன்று நாட்களாகிவிட்டது. பசி மயக்கத்தில் உறங்கிய குழந்தைகளையும் காயம்பட்டு படுத்திருந்த கணவன் மாரியையும் இயலாமையோடு பார்த்தாள் அஞ்சலை. தொழிலுக்கு போய் ஒரு வாரம் ஆகிவிட்டது. கையில் சல்லி காசு கூட இல்லை. குழந்தைகள் பட்டினியில் வாடி அவதிப்பட இப்படி ஒரு வாழ்க்கை தேவையில்லை என்று முடிவுடன் எழுந்தாள். அடுக்கலையில் இருந்த எலிமருந்துடன் வந்து நின்றவளை வெறித்து பார்த்தான் மாரி. அவள் நோக்கம் புரிந்தது. அவள் கையில் இருந்த மருந்தை பிடுங்கி தூக்கி போட்டுவிட்டு தட்டுக்கயிற்றை தேடி எடுத்தான். தன் பலம் தாங்குமா என கயிற்றை பரிசோதித்தான். வேண்டாம் என கண்ணீரோடு நெருங்கி கையை பிடித்து தடுத்த அஞ்சலையை விலக்கிவிட்டு கயிற்றை தோளில் போட்டுக்கொண்டு எழுந்தான். அஞ்சலையும் பரபரப்புடன் பின்தொடர்ந்தாள். சாலையோர மரம் ஒன்றை தேர்ந்தெடுத்த மாரி சற்று நேரத்தில் அங்கு ஜனசந்தடி அதிகமாகிவிடும் என்ற யோசனையுடன் உடனே வேலையில் இறங்கினான். இறுக்கி கட்டிய கயிற்றை இழுத்து சோதித்தபடி அஞ்சலையை பார்த்தான். வழிந்த கண்ணீரை துடைத்தபடி தரையில் துணியை விரித்தவள் கையில் இருந்த மேளத்தை எடுத்து அடிக்க தடுமாற்றத்துடன் மாரி கயிற்றின் மேல் ஏறி நடந்தான். கூட்டம் சேர ஆரம்பித்தது. இது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால் ஆன உதவிகளை செய்வோம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.